அன்பர்களே, இன்று நாம் திருநெய்ப்பேர் வன்மீகநாத சுவாமி திருக்கோவிலுக்கு செல்கிறோம். திருவாரூர் திருத்துறைப்பூண்டி சாலையில் திருவாரூரிலிருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருநெய்ப்பேரில் இந்த கோவில் அமைந்துள்ளது. ஏமப்பேரூரில் அவதரித்தவர் நமிநந்தி நடிகள் ஆவார். இவர் தினமும் திருவாரூர் சென்று ஈசனை வணங்கி வருவார். திருவாரூர் கோவிலில் உள்ள அச்சலேஸ்வரர் எனப்படும் அறநெறி அப்பர் மீது பக்தி கொண்டவர். வீடுகள் தோறும் சென்று நெய் பெற்று திருக்கோவிலில் தீபமேற்றி வணங்கிடுவார். ஒரு நாள் நெய் கேட்டு மாற்று சமய வீட்டிற்கு சென்றார். அவர்கள், உமது இறைவனுக்கு குளத்து நீரை கொண்டு தீபமேற்றுங்கள் என பரிகாசம் செய்தார்கள். மனம் வருந்திய நமிநந்தி அடிகள் இறைவனை வேண்டியபடி குளத்து நீரை அறநெறியப்பர் சன்னதியில் உள்ள அகல் விளக்குகளில் ஊற்றி தீபம் ஏற்றினார். விடிய விடிய தீபம் எரிந்தன. ஈசனின் கருணையை போற்றி மகிழ்ந்து அடிகள் இறைவனை வணங்கினார். இது கண்ட சோழ மன்னன் திருவாரூர் கோவிலை நிர்வகிக்கும் தலைமை பொறுப்பை அடிகளிடம் அளித்தார். பங்குனி உத்திர நாளில் ஆரூர் பெருமான் திருமணலிக்கு எழுந்தருளும் விழாவில் எல்லா இன மக்களும் கலந்து கொள்வர். கூட்டத்தில் தன் மீது எல்லா இன மக்களும் தீண்டியது கண்டு அருவருப்படைந்தார்கள். அதனால் வீடு திரும்பியவாறு வாயிலிலேயே குளித்திட மனைவியிடம் தண்ணீர் கேட்டார். தண்ணீர் கொண்டு வருவதற்கு முன் திண்ணையில் அமர்ந்து உறங்கிவிட்டார். கனவில் தோன்றிய ஈசன், ஆரூரில் பிறந்தார் யாவரும் சிவகணங்களே, அவர்களிடையே பேதம் பார்க்கலாகாது என கூறி மறைந்தார். கண் விழித்த நமிநந்தியடிகள் தன் தவறை உணர்ந்து ஆரூர் பெருமானை வணங்கி வேண்டினார். தமது பிழையை பொறித்திட வேண்டினார். சில காலம் கழித்து அடிகள் சிவப்பேறு அடைந்தார். அப்பர் பெருமான் இவரை ஆணிப்பொன் என்கிறார். இவர் பிறந்த ஏமாப்பேரூர் தேவார வைப்புத்தலமாகியது. ஏமாப்பேரூரில் இவரது பெயராலேயே ஒரு ஆலயம் திகழ்கிறது. நெய் பெற்று விளக்கேற்றிய அடியார் பிறந்த தலம் என்பதனால் இது திருநெய்ப்பேர் என வழங்கப்படுகிறது. இந்த கோவிலில் நாயனார் கையில் எண்ணெய் குடுவையோடு காணப்படுகிறார். இறைவன் வன்மீகநாதனாகவும் இறைவி உமாமகேஸ்வரியாகவும் இங்கே அருள் பாலிக்கிறார்கள். இந்த கோவில் அடியார் கோவில் என அழைக்கப்படுகிறது. ஒரே திருச்சுற்று கொண்ட சிறிய ஆலயம். கிழக்கு திருமாளிகை பத்தியில் பைரவர், சனீஸ்வரர், சூரியன் உள்ளனர். முன்புறம் விசாலமான இடம், அதில் நந்தவனம் உள்ளது. மூடு தளத்தோடு கூடிய வெளிப்புற மண்டபம், அடுத்து மகாமண்டபம். இங்கே கிழக்கு பார்த்த வண்ணம் சுவாமி சன்னதியும் தெற்கு பார்த்த வண்ணம் அம்பாள் சன்னதியும் உள்ளன. வன்மீகநாதர் லிங்க வடிவமாக அமைந்துள்ளார். இவருக்கு புற்றிடம் கொண்டார் என்றும் பெயர். அம்பிகை உமாமகேஸ்வரி எழில் உர திருக்காட்சி தருகிறார். ஆலயம் வலம் வருகையில் தல கணபதி, கந்தன், கஜலட்சுமி சன்னதிகள் இங்கே உள்ளன. வடபாகத்தில் நமிநந்தி அடிகள் சன்னதி உள்ளது. உற்சவர் திருவாரூர் கோவில் உள்ளது. தலமரம் பலாமரம். கோவிலின் பின்புறம் சங்கு தீர்த்தம் உள்ளது. பிரதோஷம், தேய்பிறை அஷ்டமி, சஷ்டி, தமிழ் வருடப்பிறப்பு, விநாயகர் சதுர்த்தி, நவராத்திரி, அன்னாபிஷேகம், திருக்கார்த்திகை, திருவாதிரை, மகா சிவராத்திரி போன்ற விழாக்கள் இங்கு நடைபெறுகின்றன. வைகாசி பூர நாளில் நமிநந்தி அடிகளின் குரு பூஜை விழா சிறப்பாக நடைபெறுகிறது. சுவாமிக்கும் அம்பாளுக்கும் அபிஷேகம் செய்து புது வஸ்திரம் சாற்றி நல்லெண்ணெய் தீபமிட்டு வெண்பொங்கல் படைத்து வழிபட்டால் மனம் உடல் சார்ந்த பிணிகள் நீங்கும் என்பது ஐதீகம். வாழ்வில் சங்கடங்களை போக்கி பிரகாசிக்க வைக்கும் திருநெய்ப்பேர் ஸ்ரீ உமாமகேஸ்வரி உடனாய ஸ்ரீ வன்மீகநாதரை நமிநந்தி அடிகளையும் வணங்கி நல்லருள் பெறுவோமாக. அருநம்பி நமிநந்தி அடியார்க்கும் அடியேன். ஓம் நம சிவாய.